நான் 8th படிக்கும் போது கதை எழுதினேன், இந்த இடத்துக்கு வரணும்னு என்ட்ரி. அப்ப இருந்து படிப்படியாக தான் வந்திருக்கேன் இந்த இடத்துக்கு வரும்போது. எங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து டைரக்டர் ஆகிறது பெரிய விஷயம். அதுக்கு முதல் அடித்தளம் கொடுத்தாரு எங்க அண்ணா தாமு சார். அதாவது எனக்கு கிடைச்ச 2 ப்ரொடியூசர் மாதிரி மற்றவங்களுக்கு கிடைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் பார்த்த கடவுள் ஃபர்ஸ்ட், செகண்ட் ராஜ்குமார் சார். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, சினிமால வந்து காசு வருமா வராதா எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா வந்து அவரு என்ன மட்டுமே நம்பினார், வருது வரல, நீ வந்து சூப்பரா பண்ற, அதாவது உண்மையா இருக்க. நம்ம என்னன்னா என்னுடைய இவங்கெல்லாம் எப்படின்னா ஒரு ஃப்ரெண்டா இருந்தாங்க. ஏதோ ஒரு ப்ரொடியூசர்ன்ற அந்த கெத்து இல்ல, அந்த ஒரு டிஸ்டன்ஸ் எதுவுமே இருக்காது. இன்னைக்கு வரைக்கும் வாயா போயான்னு அப்படி பேசிட்டு இருக்காரு மனுஷன். எவ்வளவு போட்டிருப்பாரு சினிமால, அவர் இழந்தாரா அவர் எடுத்தாரா எதுவுமே எங்கிட்ட சொல்ல மாட்டாரு. ஆனா படம் ஒரு வாரம் ஓடிச்சு. அது வரைக்கும் நான் மீடியாக்கெல்லாம் thanks சொல்லணும். அந்த அளவுக்கு கொண்டு போனாரு என்னுடைய அண்ணன் தாமு சார் ஃபர்ஸ்ட் படம். அதுக்கப்புறம் சிவமண்ணா எனக்கு கிடைச்ச செகண்ட். எனக்கு அண்ணன் இல்ல, அவரு ஒரு காட் மாதிரி. ஏன்னா அவரு வந்து என்னை கொண்டு போய் ராஜ்குமார் சார் கிட்ட விட்டார். இப்படி ஒரு பையன் இருக்கான், மணி மைண்டு கிடையாது, சூப்பரா பண்ணுவாங்க. ஆனா ராஜ்குமார் சார் வந்து பயங்கர தெளிவு. அதாவது வந்து என்னதான் இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவர் வந்து கரெக்டா ஜட்ஜ் பண்ணுவார், ஒரு ஒரு லுக்லேயே பண்ணுவார். அப்போ வந்து ஷார்ட் ஃபிலிம் நான் வந்து கதை சொல்லும் போது ஓகே பண்ணலாம். அப்போ கூட அந்த அந்த பட்ஜெட் பிரச்சனை அது இதெல்லாம் இல்லை, கேட்கறத கொடுப்பாரு மனுஷன். அப்படி பண்ணாரு. எங்க டீம் வந்து என் பசங்களை நான் சொல்லணும், என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இன்ன வரைக்கும் ஜெய் ஜெய் எங்க இருக்கான், இவன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஜூனியர். அவன் காலேஜ் படிக்கும். நான் வந்து master of fine arts BFA 4 வருஷம், MFA 2 வருஷம் பண்ணேன் இங்க கவின்கலை கல்லூரியில. அப்ப வந்து என்னுடைய ஜூனியர் இவன். ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து இப்போ வரைக்கும் என் கூட என்னுடைய எல்லாமே மணி மைண்டே கிடையாதுங்க. அண்ணன் கொடுப்பாரு கொடுக்க மாட்டாரு எதுவுமே, அண்ணன் கூப்பிட்டாரு அவ்வளவுதான் நான் வந்துடணும் அப்படின்ட்டு அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அவனுக்கு அப்புறம் எனக்கு வந்து சதாம்னு ஒரு அசிஸ்டன்ட் வந்தான். அதுக்கப்புறம் வந்து பிரபா, அதுக்கப்புறம் ஜெகன், செல்வா, ராஜேஷ், இந்த மாதிரி எனக்கு நிறைய சப்போர்ட்டிங் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் நான் கண்டிப்பா சொல்லணும். இவங்க எல்லாமே டெக்னீஷியன்ஸ் அப்படின்றது உங்களுக்கு, ஆனா எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அவங்க. நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ராஜ் பிரபா பழக்கம். ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் அவரோட பண்ணேன். ஆனா எல்லா ஷார்ட் ஃபிலிமுக்குமே, ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து இன்னைக்கு வந்த படம் வரைக்கும் ஃபுல்லா உங்களோட எடிட்டர் இருக்காரு. அவரும் அப்புறம் வந்து கிஷோர் வந்து என்னுடைய அசிஸ்டன்ட்.
அவன் வந்து ஆனா நான் டிஓபி ஆகணும்னு சொன்னான். அப்ப நான் ராஜா பக்தா சார் கிட்ட வந்து நான் இன்ட்ரோ பண்ணி விட்டேன். ஒரு 7-8 படம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் எங்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணணும்னு அவன் ஓடிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பாலா, குறுகிய காலத்துல எனக்கு அறிமுகமான கேமராமேன், ஆனா பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தாங்க பண்ணாங்க. இன்னொன்னு, இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒவ்வொரு டெக்னீஷியன் சினிமாவில் ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது வந்து ப்ரொஃபஷனல் அப்படின்னா என்னன்னா, நான் இந்த வேலை தான் செய்வேன், அது இவன் வேலை, அது அவன் வேலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்க ஒண்ணு எடுக்குன்னா கூட அது வந்து செட் அசிஸ்டன்ட் வேலை, அது இவன் வேலை, அப்படிதான். ஆனா என்னுடைய டீம்ல அப்படி கிடையாது. சிவமனா மேனேஜர் வேலை, அப்புறம் இது ஆக்டர், இது என்னன்னா கோ டைரக்டர், ஆக்டர், எல்லா ஒர்க்கும் இழுத்து போட்டு அவரு பண்ணுவார். பேசுற வேலை உட்பட அவரு. என்னுடைய அசிஸ்டன்ஸ் இந்த இந்த வேலை தான் இல்லை, அவனுங்களும் அப்படிதான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இதை எடுறாங்க எடுப்பாங்க, அது மற்றவங்க வேலையும் அவங்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி என்னுடைய டீம் ஏன் இந்த அளவுக்கு வந்ததுன்னா, யாருமே ஒரு அவங்களுக்குள்ள வந்து ஒரு ப்ரொஃபஷனல்னு சொல்லிட்டு தனித்தனியா கடமையிலிருந்து விலகிறவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் ஒர்க் பண்ணதுனாலதான் என்னால இந்த குறுகிய காலத்துல இவ்வளவு கம்மி பட்ஜெட்ல என்னால பண்ண முடியுது. ஒன்று. நெக்ஸ்ட் எனக்கு வந்து இந்த படத்தை பத்தி நான் பேசணும். நான் தூவல் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு படம். அதாவது வந்து இயற்கை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுக்குது, அதை மிஸ்யூஸ் பண்றதுனால நடக்கிற விளைவு, அந்த இயற்கை எனதுன்னு காட்டிட்டு போயிடும் அப்படின்ற ஒரு சின்ன லைன் தான். அந்த ஏரியால வந்து எங்களுக்கு புதுசா தெரிஞ்சதுனால அது டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னுட்டு நான் எடுக்கலாம்னு சொல்லும் போது சார் அதையும், அதாவது கதையே கேட்கல, நான் ஏற்கனவே சொன்னதான், கதையே கேட்கல, என்ன நம்பி பண்ணாரு. இப்ப அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தேட்டர் கொடுக்கல, ஆனா வந்து பி சைடு சி சைடுலாம் தேட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் நான் இங்க பகிர்ந்துக்கணும். நல்ல சினிமாவை நீங்க கொண்டு போயிருக்கீங்க, எல்லாமே அது உங்களுக்கு வாட்ஸ்அப், நீங்க தான் வந்து அதை கொண்டு போனீங்க. அதனால பத்திரிகையாளர் அனைவருக்கும் நான் நன்றி சொல்றேன்.